பிரான்சில் குளிர்காலத்தை முன்னிட்டு வாடகைதாரர்களை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதை தடுக்கும் நடைமுறை அடுத்த மாதம் முதல் மீண்டும் நடைமுறைக்கு வருகின்றது. பிரான்சில் ஒவ்வொரு வருடமும் குளிர்கால மாதங்கள் ஆரம்பிக்கும் போது இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவது வழமையாகும். ஒவ்வொரு ஆண்டும் அமலுக்கு வரும் இந்த நடைமுறைக்கு அமைய நவம்பர் மாதம் 1ஆம் திகதி முதல் அடுத்த வருடம் மார்ச் மாதம் 31ஆம் திகதி வரை அமுலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாடகைக்கு தங்கியிருப்பவர்கள் தங்களது கட்டணங்களை செலுத்த தவறினால் வீட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு எவ்வித அனுமதியும் இல்லை. இதேவேளை வாடகைக்கு தங்கியிருப்பவர்கள் வாடகை செலுத்த தவறினால் அவர்களின் மின்சாரம் அல்லது எரிவாயு விநியோகத்தை வீட்டின் உரிமையாளரினால் துண்டிக்கவும் முடியாது. இந்த காலகட்டத்தில் மின்சாரம், எரிவாயு மற்றும் நீர் விநியோகம் துண்டிக்கப்படுவதனையும் இது தடுக்கும் வகையிலேயே இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. எப்படி இருப்பினும் அவ்வாறு செலுத்தாதவர்களின் மின் அழுத்தத்தை குறைப்பதற்கு மாத்திரம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எப்படி இருப்பினும் ஒரு சிறப்பு நீதிமன்றத்தை நாடுவதன் மூலம் வாடகைக்கு தங்கியிருப்பவர்களை வீட்டை விட்டு வெளியேற்ற உரிமையாளர் சந்தர்ப்பம் பெற முடியும். எனினும் அதற்கு குளிர்காலம் முடியும் வரை அந்த வழக்கின் முடிவுக்கு தாமதம் ஏற்படும். எப்படி இருப்பினும் சட்டம் அமுல்படுத்தப்படும் திகதிக்கு முன்னர் வாடகைக்கு தங்கியிருப்பவர்களை வெளியேற்றும் நடவடிக்கை வேகப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.